அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய இன்னல்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய, இன்னும் நமது அனைத்து துஆவையும் கபூலாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த திக்ரை நம்ம ஒரு வாரம் தினமும் நூற்றி பன்னெண்டு முறை ஓதணும். இந்த முறையில் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அல்லாஹ் கொடுக்குறான். நம்ம எதை விரும்புகிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. ஏன்னா இந்த திக்ரு அல்லாஹ்வினுடைய பெயர்கள் தான், அதிலையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர்கள். இதை நம்ம நீயத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு வாரம் நூற்றி பன்னெண்டு முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய அனைத்து கோரிக்கைகளையும் அல்லாஹ் கபூலாக்குறான். இன்னும் இவ்வுலகத்தில் நாம் விரும்பக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு வசமாக்கி கொடுக்குறான். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா அல்லாஹூ, யா ரஹ்மானு, யா ரஹீமு, யா ஹாதி. யா ஹாதி அப்படின்னா நேர்வழி காட்டக்கூடியவனே. இப்படி அல்லாஹ்வை அழைக்கும் போது அல்லாஹ் தாலா நமக்கு எல்லாத்துலேயுமே சிறந்த வழிகளை காட்டுவான். அதனால் நம்முடைய எல்லா காரியமுமே நமக்கு வெற்றி தான் கிடைக்கும், தோல்வியே கிடைக்காது. அதில் கஷ்டங்களும் சோதனைகளும் நமக்கு இருக்காது. எனவே இந்த ஒரு நாலு அல்லாஹ்வினுடைய பெயர்களை நீங்கள் நம்பிக்கையோட நூற்றி பன்னெண்டு முறை தினமும் ஏழு நாட்கள் ஓதிட்டு வாங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் இதை ஓதிக்கலாம். இது ரொம்ப கேரண்டியான அனுபவபூர்வமான அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இலகுவாக ஒரு அமல் செய்யணும், அதற்கு என்னுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த திக்ரை கையில் எடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.